ஒரு எட்டு அடி இருக்கும்.
எட்டு அடி இருந்தாருண்ணா.
இதுக்குள்ளே ஆளை வச்சுருப்பாங்க.
ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு கதை இருக்குன்னா தாத்தா.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர் தொல்லியல் ஆராய்ச்சி நடக்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இடங்க மக்களே. அப்படி நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம்லாம் எப்படி இருந்திருக்கும். இப்போ நம்ம யார் கூட போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா கூட தாங்க போய்கிட்டு இருக்கோம். தாத்தா இங்கே தான் வாட்ச்மேனாக ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா டென்ட் டென்ட்டாக போட்டிருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்க பொருட்கள்லாம் இங்கே ஆராய்ச்சி பண்ணி எடுத்திருக்காங்க. மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் பொருட்கள் செஞ்சுருக்காங்கன்னா உண்மைக்குமே ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் தான். அப்படியே நம்ம தாத்தாட்ட கொஞ்சம் கேள்விகள்லாம் கேட்டோம். உண்மைக்குமே அவர் சொன்னதெல்லாம் அப்படியே ஆச்சரியப்பட வச்சிருச்சுங்க.
தாத்தா வணக்கம் தாத்தா.
வணக்கம்.
இது என்ன ஊர் தாத்தா?
ஆதிச்சநல்லூர்.
ஆதிச்சநல்லூர். இப்போ நம்ம நிற்கிற இடம் பேர் என்னது கரெக்டாக?
இது இதுக்கு பேர் தங்க பரும்புங்கிறது தான் பேர்.
இங்கே என்னெல்லாம் என்ன இருக்குங்க ஸ்பெஷல்னா என்ன?
இது ஸ்பெஷல் வந்து இந்த மகன் தாலி இருக்குல்ல, தாலிகள் இப்படி இது இடுபாடும் வந்து சிறுவாடும் தான், ரெண்டும் தான்.
ஆ ஆ எல்லாமே முந்நூறு முந்நூறு வருஷமா மூவாயிரம் வருஷமா?
ஆமாம், மூவாயிரத்தி இரநூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு முன்ன உள்ளது.
மூவாயிரத்தி இரநூறு வருஷம் அந்த இடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கு.
ஆ பாப்பா. ஆமாம்.
சரி சரி தாத்தா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர்.
முத்தையா. சரி சரி சரி.
இது பிரிட்டிஷ்கார காலத்தில் அந்த ரயில்வே ரோடு போடும்போது எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
எடுத்ததை நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதை கொடுக்கல.
சரி சரி சரி.
அதனால இப்போ நம்ம கவர்மெண்ட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆராய்ச்சி பண்ணி இப்போ அந்த பொருள்கள் இந்த மதம் மதக்கான் தாலி இது அந்த அவங்க பேச்ச இடம் எல்லாமே இது சிறுவாடும் இடுவாடும் தான்.
ஆ ஆ ஆ ம் ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
சின்ன பிள்ளைகளையும் வைப்பாங்க, பெரிய ஆளையும் வைப்பாங்க.
ம்
அவங்களுக்கு என்னென்ன உண்டோ அந்த உணவுப் பொருள்கள் அவங்க பக்கங்களில் இந்த உயிரோடு வைக்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு வாரத்தில் சா உயிர் போகும்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ள பொருள்களை சுற்றி வச்சுருவாங்க.
சுற்றி வச்சுருவாங்க.
இந்த இவ்வளோ தண்டி கலசம் இருக்குல்ல, அது வந்து இந்த மத மதக்கான் தாலிக்கு வச்சு இப்படி ரவுண்டாக வச்சுருவாங்க.
ஆமாம் ஆமாம், உள்ளே இருக்கு. ஆ சரி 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 சரி.
வச்ச உடனே அவங்களுக்கு தண்ணியிலேருந்து எல்லாமே அதுதான்.
ம் ம் ம்.
பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குற கெண்டி இப்போ சில்வர் அதில் வந்திருக்கு. அப்போ மண் தான்,
மண்ணு தான், மண்ணுலேயே செஞ்சுதாங்க.
மண். வீட்டில் நம்ம குத்து விளக்கு பொருத்தமில்ல, அந்த குத்து விளக்கு மண் தான்.
மண்ணு தான்.
கிளாஸு தண்ணி சாப்பிட்ற கிளாஸு மண்.
இது இந்த ஆறு என்ன ஆறு தாத்தா?
தாமிரம், இதுதான் தாமிரபரணி.
தாமிரபரணி ஆறு ஓடுதுண்ணா. சரி சரி சரி.
இந்த ஆறு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி
ம்.
எத்தனை அடி தாத்தா இருந்தார் அவரு?
ஒரு எட்டு அடி இருக்கும்.
எட்டு அடி இருந்தாருண்ணா.
வீட்டு அந்த கண்ணாடி அங்கே வச்சுருக்கோம் தனியாக.
பல் எவ்வளோ பெருசு இருக்கும்?
பல்லு ஒரு பல்லு புளி கீழே விழவே இல்லை.
கீழே உள்ளவே இல்லை,
கடை ஆணு இந்த இந்த மூக்கு தண்டு எல்லாமே அந்த ஊனு தான் போயிருக்க தவிர அப்படியே இருந்துச்சு.
அப்படியே இருக்குண்ணா. இப்போ இருக்காங்களா எப்படி?
அந்த காலத்துல அவ்வளோ.
ஏ இப்போ இப்போ ஒரு தூக்கி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாதம் இருக்கும்.
வார அந்த வெளியிருந்து பார்க்க வராங்க எல்லாம் பிள்ளைகள் பயப்படுது.
சரி சரி சரி.
அதை பார்த்த உடனே
சரி சரி சரி.
அவர்
ம்
எலும்பு நம்ம என்ன இருக்குல்ல, அந்த எலும்பு அப்படியே இருக்குது
நல்ல
ம்.
எல்லாமே.
ஆரோக்கியமா இருந்திருக்காரு.
உள்ள அந்த மேலே உள்ள ரத்தம் அந்த ஊன் மாத்திரம் போயிருக்கே தவிர அது அப்படியே இருந்துச்சு.
மொத்தம் இந்த இடத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. இப்போ நம்ம தாத்தா எங்கே கூட்டிகிட்டு போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பப்ளிக் பார்க்குறதுக்காண்டி ஒரு சின்ன இடம் அலோவ் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஃபஸ்ட்டு உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குழி குழியாக இருந்துச்சு. அதுக்கு மேலே மேட்டும் கிளாஸும் போட்டு வச்சுருந்தாங்க. என்னடான்னு உள்ளே போய் பார்க்கல நிறைய பானைகள்லாம் இருந்துச்சுங்க. அப்புறமா போயிட்டு என்ன தாத்தா இது அப்படின்னு கேட்கல, இதான் முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லியிருந்தாரு தாத்தா. உங்களுக்கு முதுமக்கள் தாலியை பற்றி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இதில் இதுலேயே தாத்தா இருந்தார்? இந்த அளவுக்கு இருந்தாருண்ணா?
ஆ அதுக்குன்னு அவர் அளந்து போய் கண்ணாடி எடுத்துருந்தாங்க.
ஆ, கண்ணாடி எடுத்துகிட்டு வந்தாங்கண்ணா. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஆக்க போகிறீங்க இந்த இடத்த.
ஆமாம் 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 பிளான்.
சரியான பிளானாக இருக்கா?
ஆமாம்
இப்போ இதெல்லாம் இங்கேருந்து எடுத்ததுண்ணா ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் இந்த பெண்கள் வந்து அந்த காலத்தில் நெத்தி சுட்டி,
ம்.
இப்போ இதில் போடுறாங்கல்ல அதெல்லாம்.
சரி சரி சரி.
ஆமாம்
ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு கதை இருக்குண்ணா தாத்தா.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து எப்படி வீடு மாதிரி இருக்குங்களா?
எது இந்த இருக்குல்ல, அது அப்படியே அந்த பாறையில் தோன்றல இதுக்குள்ளே ஆளை வச்சுருப்பாங்க.
ஆ ஆ, ஆ.
இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் எடுத்து போட்டிருக்காங்க.
மேலே கல்லை தூக்கி வச்சு என்ன இதுக்குள்ளே, ஆமாம் இதுக்குள்ளே ஆளை சொருகி விட்ருவாங்க. இந்த இது தங்கம்,
தங்கம்ண்ணா.
இது உமி. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னே உள்ள உமி. அரிசியை மாத்திரம் எறும்பு தின்னுட்டு உமி அப்படியே இருக்கு.
மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அரிசி கண்டுபிடிச்சிருக்காங்க.
மூவா ஆமாம், அந்த உமி இன்னும் அப்படியே இருக்கு பாருங்க.
இது மண்டை ஓடுண்ணா.
ஆமாம், ஆ தான் இருக்குங்களா.
நான் தாத்தாக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம தாத்தா தான் ஃபுல்லாக நம்மளை கைட் பண்ணது. ஃபுல்லாக நம்ம எல்லா இடமே போய் காமிச்சிட்டு வந்தது எல்லாமே நம்ம தாத்தா தான். தாத்தா உங்கள் பேர் என்ன தாத்தா?
என் பேர் முத்தியா.
முத்தையா. ஓகே தாத்தா, நன்றி தாத்தா, நன்றி தாத்தா.